தமிழகம் முழுவதும் பரவலாக பெய்து வரும் கோடை மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், ஜவ்வாதுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் நான்காவது நாளாக மழை பெய்தது. இதேபோல் தண்டராம்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. கள்ளக்குறிச்சி மற்றும் அதன் புறநகர் பகுதிகளான தச்சூர், மாடூர், வீரசோழபுரம், ஆலத்தூர் உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழை காரணமாக தியாகதுருகம் செல்லும் சாலையில் கழிவு நீருடன் கலந்து மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியதால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். வேலூர் மாவட்டத்தில் ஐந்தாவது நாளாக பெய்த மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல் புதுச்சேரி மாநிலத்திலும் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பரவலாக கனமழை பெய்தது. இதனிடையே கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 12,819 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் 110 அடியை தாண்டியுள்ளது. பாசனத்திற்காக ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ள நிலையில் நீர்மட்டம் உயர்ந்து வருவது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.